இவர் நாராயண வந்தார். அந்த சராசர எண்ணெய் முத்தவர் ஜோதி சுடர் ஒளியாய்
அப்படி படுதா?
ஒரு கொடும்பகை
நாராயண மதுசூதனா ஐயா பொங்கவாயா பகவானே ஐயா எங்கடா வச்ச பொங்கபான
மாதவா வெங்கடேச பெருமானே
வெங்கடேச பெருமானே ஐயா பீத்தன்னா வாயா தாமர வாயா ஐயா காட சூத்திர காட கவுதாரி அவள நாடக சூத்திர அவதாரி.
பீதாம்பரவாயன்.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தந்தல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். அந்த குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தார், பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார், நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே கண்ணா.
மாதவா, மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி ஆகட்டுங்க.
தோற்றப்படும் பணியாளி இறைவன் யாரென்று விளக்கு வைத்தாய்?
இருந்த போது நான் சொன்னா பெருமை தருமா கண்ணா?
பூலோகம், புவனோகம், சுவலோகம், சத்தியஉலகம், சொர்க்கம், மத்தியம், பாதாளம், ஈரேழு 14 உலகிலே பலப்பட நடப்பட ஊர்வல நீதி வாழ்வன நால்வன பிறகு 70 தோற்றம் ஆற்றல் ஜீவராசிகளையும் குசையிலே வைத்து காபந்து செய்யும்படியான படைத்தல் காத்தல் அழித்தல் மூன்று கண்டாக்களையும் முதல் தங்கி வைகுந்தமே கோவில் கொண்டிருக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆம், பூலோகம், சத்திய உலகம், மத்தியம் பாதாளம், உலகிலே ஏழு வாழ்வன ஏழ்வனுங்க தோட்டம். ஆமா, அழித்தல். ஆமா, ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
யார் இவரு?
ஸ்ரீ என்றால் பெண்ணு, ஆமா, அண்ணன் என்றால் ஆணு.
பெண்ணு. ஆணு.
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆணாகியும் பெண்ணாகியும் தோற்றப்படபடியாரு அரியடி முரகரி அம்புசாத்தடி அச்சுதல் உச்சுதல் பஞ்சாயுதல் கமல்பாதல் ஆதி வாத்தியாதிகள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பச்சை வண்ணன் கார்வண்ணன் வண்ணக ஜெயனன் ஜனார்த்தனன் காளிக்க நித்தனன் சேஷாசயனன்.
ஆமா, ஸ்ரீமன் நாராயணன். ஆ ஆ அமுதாஜி அச்சுதன் அச்சுதன், பாலன், கோடி நாயகி மன்னன் மன்னன் ஜெயனன், காளிக்கு நித்தினன் ஏஜா ஜெயனன். ஆமா
108 நாமதேயத்துக்குரியவர் அவர்.
ஆமா, 108 நாமதேயம்.
நாமதேயம் யுகம எத்தனை?
ஆமா ஆமா, யோம 4.
4 யுகத்திலேயும் 10 அவதாரமூர்த்தியாக வந்திருக்கின்றோம்.
ஆமா ஆமா ஆமா, பத்தாவதார மூர்த்தி.
ஆமா, யார் யார் என்ன செய்திருக்கின்றோம், எங்கே தோற்றமாயிருக்கின்றோம்?
ஆஹா, எப்படிங்க? எப்படிங்க?
அந்த இந்த உலகை முதலாக படைத்து வேதங்கள் 4, ருக்கு, யஜூர், சாமம், அதர்வம் சொல்லக்கூடிய 4 வேதங்களை உண்டு செய்து பிரம்மனை உண்டு செய்து பிரம்மனுடைய வேதங்களை உபயோகித்து உலக ஜீவராசிகளை படைக்கும்படியாக செய்தோம்.
படைத்து சொல்லக்கூடிய. ஆமா. ஆஹா. ஆமா, செய்தீர்கள்.
உடனே சுக்கராச்சாரியரிடத்திலே அது அசுர குலமாக விளங்கி வரக்கூடிய அசுராதிகள் ஓடி வந்தார்கள்.
விளங்கி வரக்கூடிய ஓடி வந்தார்கள்.
ஐயா, தேவர்கள் புகழோடு இருக்கின்றார்கள், அசுராதிகள் அழிந்து கொண்டிருக்கின்றோமே, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று வினவிய காலத்திலே சுக்கராச்சாரியானவன், அப்பா தேவனிடத்திலே வேதம் இருக்கிறது, அந்த வேதம் இருப்பதினாலே அவர்கள் பெருமையோடு இருக்கிறார்கள்.
இருக்கின்றோமே, காரணம் என்ன? ஆழத்தில் ஆஹா.
அசுராதிகாரத்திலே வேதம் இல்லாது போனதினாலே நீங்கள் தோல்வியை பெறுகிறீர்கள் என்று உண்மையை வெளிப்படுத்தினார்.
ஆமா. ஆஹா.
உடனே அந்த சோமன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஓடி வந்தார். என் பிள்ளை பிரம்மனோடு அரியநாயகர்
செய்தார்.
வேதத்தை பறித்து ஆழி என்று சொல்லும்படியான கடலை எடுத்து தன்னுடைய கரும்புற அங்கே கரும்புலியாக வடிவத்துக் கொண்டார்.
பறித்து கடல். ஆமா. நம்ம கருமுனையாக போய்
பிள்ளை பிரம்மன் ஓடி வந்து, தந்தையே, வேதம் பறிபோய் விட்டது, உலக ஜீவராசிகளை படைக்க முடியாத துன்பப்படுகிறேன் அப்படி என்று வார்த்தையாடி உடனே அஞ்சாதே மகனே என்று யார் என்ன செய்தோம்?
ஆஹா. ஆமா. படுகிறேன். உடனே மகனே ஆஹா.
அது கடலை எடுத்து ஒரு சேல்கண்டையாக தன்னை வடிவத்துக் கொண்டோம்.
அடுத்து ஓ, சேல்கண்டனா மீன் அவதாரம்.
ஆமா ஆமா, மீனுக்கும் பூனைக்கும் வகை.
ஆஹா. பூனைக்கு பகை பகை. ஆமா.
ஆனால் வந்திருப்பது யார் என்பதை உணராது.
நம்மளுக்கு வந்து இற வந்திருக்கு.
ஆமா, அந்த சோமுகர் என்ன செய்தார்? ஆவென்று வாயை திறந்தார்.
திறந்தான்.
அவருடைய வயிற்றில் உள்ளே சென்று அன்னத்திற்கு பெண்ணத்திற்கு ஏழு உருவமாக என் உருவத்தை வளர்த்து அவனை இருபளவாக பிளந்து மீண்டும் வேதங்களை பிரம்மனிடத்திலே ஒப்படைத்து உலகை படைக்கும்படியாக செய்தோம்.
உள்ளே போகுது சென்று நின்று அவளுக்கு பிளந்து கொன்று ஒப்படைத்து. ஆமா.
அதன் பிறகு தசரத சக்கரவர்த்திக்கு மைந்தனாகத்தானே ராமனாக அவதாரம் செய்து அங்கே சீதையின் பொருட்டு ராமநாதியோடு ராமநாதி சேனைகளை அழித்து மீண்டும் சுகவாழ்வு கொடுத்தோம்.
செய்து ஆஹா. அழைத்து. ஆமா.
அது மட்டும் அல்லாது இன்னும் யாரை எந்த யுகத்துல என்ன செய்தோம்?
அல்லாது ஆமா.
ஐயா.
உலகிலே வித்தைக்கு இருக்கு, ரத்தக்கு இருக்கு, சொத்துக்கு இருக்கு என்று சொல்வார்கள்.
ஆமா, சொத்துக்கு இருக்கு, இந்த 3 இருக்கு.
ஆமா,
ஒருத்தன் மட்டும் தான் பிடிபட மாட்டான். ஆமா ஆமா.
மாபலி என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரவர்த்தியானவன் இந்த உலகிற்களிலே சகலவிதமான செல்வத்தை பெற்றிருக்கிறோம்.
ஆனவன் நம்ம கிட்ட பெற்றிருக்கிறோம்.
யார் எதை கேட்ட போதிலும் இல்லை என்றோமல் கொடுப்பதாக உலகமெல்லாம் பறைசாற்றினார்.
பாரசாட்டினான்.
உடனே நான் என்ன செய்தேன்?
ஆஹா, எப்படிங்க?
அடடா, மனித பிறவியை தோன்றி இப்பரும் செல்வந்தனாக உலகிலே வாழ்ந்து பெருமை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறாரே, இவனுடைய தர்மத்தை பரிசோதிக்க வேண்டும் என்று யான் ஒரு குள்ள பிராமணனாகத்தானே சார்ந்தோம்.
தோன்றி ஆமா. சோதிக்கணும் ஆஹா. வாமன அவதாரம்.
ஆமா ஆமா.
ஆஹா.
மாபலியுடைய மலையை சார்ந்த உடனே மாபலி என்ன செய்தார்?
என்னங்க செய்த?
எது கொண்டு வர செய்து வந்து வழிபாடு செய்து, ஐயா வேண்டிய யாது வேண்டும் கேளுங்க, எதை கேட்டாலும் கொடுப்போம் என்றான்.
ஆஹா. ஐயா பாருங்கள், கேளுங்கள். ஆமா.
நான் என்ன செய்தேன்?
என்னங்க?
எப்பா, வெறும் வாயினால் சொன்னால் ஏற்புடையது அல்ல, கேட்பதை கொடுப்பதாக எனக்கு கரம் போட்டு சத்தியம் செய்தார்னு.
ஏற்பாடு. ஆமா ஆமா, ஒத்துக்க மாட்டேன்.
உடனே மாபலி என்ன செய்தார்?
ம், எப்படிங்க?
ஐயா, நீங்க கேட்பது எதுவாயிரும் கொடுப்பதற்கு சித்திரமாக இருக்கு, கேளுங்க அண்ணா.
ஏன் இருக்கிறேன். ஆஹா.
எப்பா, நான் சிவபூஜை செய்யற ஆளு, அந்த சிவனை வணங்கும்படியான ஆளு, எனக்கு ஒரு அடி மண்ணு தானமா வேணும், ஓரடி தானம் வேணும் என்று கேட்டவுடனே, ஐயா நீங்க அமர்வது எங்கே, லிங்கத்தை எங்கே பிரதிஷ்டை செய்வீர்கள்?
ஆளு ஆளு தானமா மண்ணு வேணும், மண்ணு வேணும். ஆஹா. ஐயா எங்கே எங்கே வைப்பது?
ஓரடிக்கு 3 அடியாக தானம் தருகிறேன் என்றார்.
தானம் தருகிறேன்.
வாயினால் சொன்ன ஒப்ப மாட்டேன்.
ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
அதோ ஜலத்தினாலே தத்தம் செய்து கொண்டே இருந்தோம்.
சலம் தத்தம் செய்து கொடு.
கையில உள்ள கண்ணியை எடுத்தேன்.
கண்டிக்க சுக்கலாச்சாரி.
ஆனா அருகில யாரு இருந்தவன்? அசுரகுரு.
அசுரகுரு.
அவன் என்ன பண்ணான்? மாமலிங்க வா, வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்ல, பகவானே வந்திருக்கின்றான், இதில் ஏதோ சூது இருக்கிறது, அதனாலே சத்தியம் செய்து உன்னை அழித்துக் கொள்ளாதே மறுத்தான்.
வா, ஆள் இல்ல வந்திருக்கின்றார். இருக்கிறது. ஆமா.
ஆனால் மாபலி என்ன செய்தா? ஐயா, உலக ஜீவராசிகளை எல்லாம் காக்கும்படியான இறைவன் அந்த எம்பெருமான் நாராயணனே என்னிடத்திலே யாசிப்பானே, ஆனால் அதை விட எனக்கு இந்த பிறவி பயன் வேறு என்ன?
இறைவன். ஆனால் பிறவி பயனேன் நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
நான் மனிதனாக பிறந்தவன், அவன் தெய்வத்துக்குள் தெய்வம், அவனே என்னிடத்திலே யாசிப்பதற்கு இது போன்ற வடிவத்தோடு வந்திருப்பானே, ஆனால் அதை விட உலகத்தில் வேறு ஒரு புண்ணியத்தை நான் பெறப்போவதில்லை, நான் சத்தியம் செய்ய போகிறேன் என்று கரம் போட்டு சத்தியம் செய்ய தயாரானான்.
ஆமா. ஆனால் பெறப்போவதல்ல என்று ஆனான்.
நான் ஜலத்தை விட்டேன். ஆனா இவன் என்ன பண்ண, சுக்கராச்சாரி சொல் பேச்சு கேட்காத இந்த அரசன் செய்கிறாரே என்று கருமண்டமாக வடிவத்துக் கொண்டு துவாரத்தை அடைத்தான்.
சுக்கலாச்சாரி செய்கிறானே அப்படி என்று கொண்டு அந்த ஜலம் வந்தா தானே இவன் வந்து சத்தியம் செய்து அர்த்தம் அப்படின்னு ஜலம் வராத அந்த துவாரத்துல கண்ணு வந்து கருவண்ட ஆரம்பிச்சுதான்.
செய்ய போறான். சூதாக ஓடி வந்து அடைத்த உடனே யான் என்ன செய்து அருகில இருந்து தர்ப்பை எடுத்த நேரா அந்த துவாரத்தின் வழியாக, ஆமா, வலது நேத்திரம் பழுப்பட்டு பூமியிலே ஓடி வந்து விழுந்து பகவானே என்னை மன்னித்து விடுங்கள் என்று விழுந்தார்.
உடனே என்ன பண்ணீங்க? தர்ப்பை துப்பலை எடுத்து குத்துனீங்க. அவன் வலது நேத்திரம் அவன் பொட்டி ஆயிடுது. விழுந்து ஐயா மன்னித்து விடுங்கள். ஆமா.
மீண்டும் சத்தத்தை செய்த உடனே அண்டத்திற்கு பிண்டத்திற்கு
செய்தவுடன் ஆமா
பருவத்தை கொண்டு அதே மாமலி அண்டத்தை ஒருடியாக அளந்து பிண்டத்தை இரடியாக அளந்து இன்னும் மூன்றாவது ஆளையா எங்கே என்று கேட்க ஐயா என் சிரசே
ஆஹா அளந்து அளந்து ஆஹா ஐயா ஆமா ஆமா. வந்திருப்பது யாருன்னு தெரியல, பகவான் தெரியல.
தெரியல.
நாவலந்தி ஒரு அடி அளந்தாரு, மேல அளந்தாரு, இன்னும் ஒரு அடி அங்கே சிரத்தை காட்டுறான்.
சரிதான் நடந்தாரு சிறகு காட்டுறான் என்ன அப்படின்னு.
என்கிட்ட இருக்கிறது தலை தான், என் சென்னி தான்.
அப்படி அவருடைய செல்வ செருக்கை அடக்கி அதல பாதாளத்திற்கு சென்று பாதாள லோகத்து வரையும் அவருடைய பாதம்படிப்படியாக செய்த பெருமைக்குரியவர் இவர் என்று அறிந்தாய்.
அடக்கி ஆமா ஆமா. அதுல சுந்தர கணேச பாதாளம். ஆமா ஆமா. செய்த அறிந்தோம். ஆமா.
மீண்டும் இறை வழிபாடு செய்து போகும்படியான பாதை. ஆத்தாடி மகமாரி அடியார்க்கு உபகாரி பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி பாவமெல்லாம் பரத்தோடு உருமாறி
ஆத்தா ஒண்ணு கோவிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்த அம்மா விலக்கி எங்கள் கோரே நீ விலகி அடிமகமாரி எங்கள் சுபகாரி வாழ்வ காக்கும் மாரியம்மாவே.
அல்ல முன்ன திருநீல கண்டனில பாகம் பிரித்தவளே
தாயே அம்மா
ஆல முன்ன திருநீல கண்டனிட பாகம் பிரித்தவளே வல்லால கண்டனிட தேவி நிசாசனி ஆவி குடித்தவளே வேலன் கொண்ட பகை தீர கையில் வடி வேலை கொடுத்தவளே பாலன் கண்ணு உரையாடி பாடி தொழ வருவாய் வரமே தருவாய் உமையே.
ஆத்தாரி மகமாரி அருளோக்கி உபகாரி கண் பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி பாவமெல்லாம் பலதோடும் உருமாறி.
பார்ப்புவி தேவர் போற்றி புகழும் அந்த காசி விசாலாட்சி
தாயே அம்மா
பார்ப்புவி தேவர் போற்றி புகழும் அந்த காசி விசாலாட்சி நான் மறை போற்றிடுமா மரத்தில் தவ செய்திடு காமாட்சி நான் மடக்கு உடலாம் தென்மதுரை இதனை ஆண்டிடும் மீனாட்சி. இந்த நானிலம் போற்றிடும் பேர் மருவத்தூரிலே நடக்குதம்மா தினம் தினம் உன்னாட்சி.
ஆத்தாடி மகமாரி அருளோர்கி உபகாரிகள் பார்த்தாலே போதமம்மா மகமாரி பாவமெல்லாம் பரந்தோடும் ஒரு மாறி.
பூத்து பூமி தரை காத்து நிற்கும் உனக்கு ஆயிரமே திறமே.
தாயே அம்மா அம்மா
பூத்து பூமி தரை காத்து நிற்கும் உனக்கு ஆயிரமே திறமே. பார்த்து பணம் மடிந்தேத்தும் என் மனது பாடிடும் தோத்திரமே. கூத்துங்காடு சிவகாமி 64 சத்திரமே. குறை தீர்த்த மாந்தர்களை காத்து ஆதரிக்கு திருவே திருமறை உருவே பரமருள்.
ஆத்தாடி மகமாரி அருளோர்கி உபகாரிகள் பார்த்தாலே போதுமம்மா மகமாரி பாவமெல்லாம் பறந்தோடும் ஒரு மாறி.
அஞ்செழுத்தை தினம் நெஞ்சில் வைத்து என ஆளும் தயாபரியே.
அம்பிகையே அம்மா தாயே.
ஐந்தெழுத்தை தினம் நெஞ்சில் வைத்து என ஆளும் தயாபரியே. உன் செஞ்சிலம்பிரிசை கொஞ்ச கொஞ்ச நலமான பராபரியே. பஞ்ச பாண்டவர்கள் பாரியானங்கரி மாய சகோதரியே. பஞ்ச பாண்டவர்கள் பாரியானங்கரி மாய சகோதரியே. கொஞ்சி கும்பவன தங்கராஜன் மகள் நினைவே நினைவில் உதித்திடும் மலரே. வா.
ஆ
நீர் வளம் நிலவளம் குடிவளம் சகல வளங்களை ஒருங்கி அவை பெற்று வழங்கி வர முடியாத புண்ணிய கஷேத்திரம்.
கொடிவனம். ஆமா, மோகாமரி குப்பம்.
இப்ப நகரின் குடித்தலம் கொண்டக்கூடிய சக்தி ஒன்று சமயம் பலவராய் காட்சியளிக்கக்கூடிய அம்பிகை முத்து மகமாரியம்மனுடைய பார்த்த சிரமம் கொண்டு இன்றைய விழாநாயகராய் தோற்றப்பட முடியாத மன்மத சுவாமியாருக்காக ஆலயத்தை உண்டு செய்து காப்புறும் தெரிவித்து சிறப்பான முறையிலே திருக்கல்யாண காட்சியோடு அந்த ஐயனை வழிபாடு செய்து இறையருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று ஆலய நிர்வாகி விழா குழுவினர் இந்நாட்டு தலைவர் மணியம் பிரசன்ட் என்ற தாய் தந்தைமார்கள் மற்றும் நாடக பேர் அறிவாளிகள் நாடக பேராசான் ஆத்திர பேர்களுக்கும் எங்கள் கம்பெனியின் சார்பாக கோட்டான கோடி வணக்கம்.
ஆ கொண்டு ஆமா மன்மதர். ஆ ஆ ஆ ஆ ஆமா செய்து என்று மார்கள் ஆசான்கள் பேர்களுக்கும் வணக்கம்.
தாய் களம் கடந்து கொண்டிருக்கிறது.
ஆ உண்மைதாங்க.
வைகுந்தத்தில் அமர்ந்திருப்போம்.
ஆ லட்சுமி ஆஹா
அதோ ரஜீவ் ராட்டியை வரவேற்பு செய்து அம்மையோடு சில வார்த்தைகள் பேசணும்.
உண்மைதான்.
சீக்கிரம் கொண்டு ஓடு.
இப்படியாக வைகுந்தவாச எம்பெருமான் நாராயணன் மனைவியாருக்கு லட்சுமி அழைக்க லட்சுமி வருவது காண்க.